ஞானவேல் ராஜா சூர்யா இடையே தொடங்கிய சண்டை, கொதித்தெழுந்த ரசிகர்கள் செய்த தரமான சம்பவம். நடிகர் சூர்யா நடித்த கங்குவா திரைப்படத்தின் எந்த அப்டேட்டும் கடந்த சில மாதங்களாக வெளியாகாத நிலையில் கடுப்பான சூர்யா ரசிகர்கள் படக்குழுவினர்களிடம் கோரிக்கை வைத்து செய்த செயல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ் சினிமாவில் நேருக்கு நேர் திரைப்படத்தின் மூலம் நடிக்க துவங்கினார் சூர்யா. அதன் பின் காக்க காக்க, பிதாமகன் போன்ற படங்களில் நடித்து சினிமாவில் தனக்கென்று ஒரு கூட்டத்தை உருவாக்கியவர் நடிகர் சூர்யா. தனது அப்பாவின் உதவியால் சினிமாவுக்குள் வந்த சூர்யா தொடக்கத்தில் எவ்வளவோ அவமானத்தை அனுபவித்திருந்தாலும் தற்போது டாப் 5 வரிசையில் இவருக்கென்று ஒரு இடத்தை உருவாக்கியுள்ளார். காதல் படங்களில் அதிகம் நடித்ததால் இவருக்கு நிறைய பெண் ரசிகைகளும் உள்ளனர். சமீபமாக பெரிய அளவில் படம் வெளியிடாமல் இருந்து வந்த சூர்யா கடைசியாக திரையில் 2022ஆம் ஆண்டு எதற்கும் துணிந்தவன் படம் வெளியானது. கலவையான விமர்சனத்தை பெற்று வந்த நிலையில் கடந்த 1.5 ஆண்டுகளாக படம் ஏதும் வெளியிடாமல் தனது ரசிகர்களை சோர்வடைய செய்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த ஆண்டு சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா படத்தில் நடித்து வந்த அவர் படத்திற்கு பெரும் எதிர்பார்ப்பு அதிகரித்த நிலையில் படத்தின் முழு படப்பிடிப்பும் முடிவடைந்திருக்கும் நிலையில் படத்திற்கான டீசர் வெளியாகி வரவேற்பை பெற்றது. ஆனால் கடந்த சில மாதங்களாக படம் குறித்த எந்தவித அப்டேட்டும் கொடுக்கவில்லை படக்குழு. ஒரு பக்கம் வெற்றிமாறனின் இயக்கத்தில் சூர்யா நடிப்பதாக இருந்த வாடிவாசல் படமும் இன்னமும் தொடங்கவில்லை. சூரரை போற்று இயக்குனர் சுதா கொங்கரா இயக்கத்தில் மீண்டும் சூர்யா நடிக்கவிருந்த புறநானூறு படமும் ஹிந்தியில் நடிப்பதாக இருந்த கர்ணா படமும் டிராப் ஆனது. இதனால் சூர்யா ரசிகர்கள் சோர்வுக்கு மேல் சோர்வடைந்துள்ளனர். கங்குவா படத்தை தயாரிக்கும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கும் சூர்யாவுக்கும் இடையே பிரச்சனை எழுந்திருப்பதாகவும் அதன் காரணமாகவே படத்தின் அப்டேட்டுகள் வெளிவராமல் இருக்கிறது என ரசிகர்கள் எண்ணி திண்டுக்கல் மாவட்டத்தில் சூர்யா ரசிகர்கள் செய்த துணிச்சலான சம்பவம் இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா மற்றும் கங்குவா படத்தின் புரொடக்ஷன் மேனேஜர் தனஞ்சயன் ஆகியோரின் புகைப்படங்களை போட்டு படத்தை எடுத்து சொன்ன தேதியில் வெளியிட திராணியும் தைரியமும் இருந்தால் மட்டும் படத்தை தயாரியுங்கள், நீங்கள் உங்க நிறுவனத்தை வைத்து என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, எங்க அண்ணனை விட்டுடுங்க என திண்டுக்கல்லை சேர்ந்த சூர்யா ரசிகர்கள் போஸ்டர் அடித்து அந்த பகுதியில் ஒட்டி வருகின்றனர். மேலும் கங்குவா ரிலீஸ் தேதி எப்போது வரும், எங்களுக்கு கங்குவா அப்டேட் வேண்டும் என்றும் அந்த போஸ்டரில் எழுதி இருக்கின்றனர். இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த படம் சுமார் 350 கோடியில் பிரியாடிக் பிலிமாக மிக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ளது. ஏற்கனவே விக்ரம் நடிப்பில் ப. ரஞ்சித் இயக்கத்தில் உருவான படம் தான் கலன். அந்த படத்திற்கும் ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தான் தயாரித்திருக்கிறார். அந்த படம் வெளியீடு குறித்த எந்தவித அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதனால் கடுப்பான ரசிகர்கள் தயாரிப்பாளரை வம்புக்கு இழுத்து வருகின்றனர். அந்த வகையில்தான் சூர்யா ரசிகர்கள் சுவரொட்டி மூலம் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர்.
சூர்யா மும்பையில் வசித்து வரும் நிலையில் ஞானவேல் ராஜாவும் மும்பையில் சமீபத்தில் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தின் அலுவலகத்தை தொடங்கினார். இதன் காரணமாகவே இருவருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ற சந்தேகம் தற்போது எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.